Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து சரியும் நிஃப்டி கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை மைனஸ் ஒரு 74 புள்ளிகள் சரிவடைஞ்சு 24,426 முடிவடைஞ்சிருக்கு. 24,500 கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. தொடர்ந்து இந்த அளவுக்கு market வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குது. இதனுடைய கண்டினியூட்டி வந்து தொடருமா, இல்லை இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போனால் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன, எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும், மண்டேக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடேக்கான மூமெண்ட்டு. ஃப்ரைடே வந்து market வந்து ஒரு பெரிய ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு. ஒரு பெரிய ஏற்றமும் இல்லை. அதேமாதிரி ஒரு கீழே க்ளோசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 480 உடச்சி கீழே வந்து 400 வரைக்கும் லோ வந்திருக்கு. 400 வரைக்கும் லோ வந்துட்டு 426 க்ளோஸ் வச்சுருக்கு. 24,426 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய க்ளோசிங்லேருந்து நாளைக்கான மண்டே market இல் நிஃப்டி கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கீழே அடுத்த சப்போர்ட் வந்து இது வந்து ஒரு சப்போர்ட், அதாவது 24,340 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா 24,220 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதையும் உடைச்சது அப்படின்னா 24,080 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சப்போர்ட் ஜோன்லேருந்து மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,480 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா 24,560 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா 24,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். மண்டே market இல் நிஃப்டினுடைய intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்டினியூவாக வந்து செல்லிங் தான். ஒவ்வொரு நாளும் வந்து புதுசாக ஒரு லோவை க்ரியேட் பண்ணி அந்த லோவை உடச்சி கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு பாட்டம் லெவல் அந்த 24,350 ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்குது. ஏன்னா க்ளோசிங் வந்து 426 க்ளோஸு. ஃப்ரைடேக்கான market இல் 400 வரைக்கும் லோ வந்திருக்கு. இப்போ இந்த பாட்டம் லெவலில் இருந்து market இங்கேருந்து ஏற்கனவே சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. திரும்ப இந்த லெவல்லேருந்து சப்போர்ட் எடுக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் ஓவராலாக market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ இந்த மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸ், அதாவது 24,340 இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 24,340 கீழே உடச்சிது அப்படின்னா நல்லாவே market வந்து கீழே போகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இன்கேஸ் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 450, 520, 560, 550 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மண்டே market வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 24,520க்கு மேலே வந்து market இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்ல பையிங் ஆகும். அப்படி கீழே சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,340 இந்த லெவல் சப்போர்ட்டை எடுத்து market இங்கேருந்து மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த 480, 520 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒருவேளை market நல்லாவே 340 உடச்சிட்டு திரும்ப இந்த லெவலுக்கு கீழே இருக்குது, இந்த லெவலை திரும்ப பிரேக் பண்ணி மேலே வர முடியல அப்படின்னா இந்த 24,200, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,080 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான market. Monday market பொறுத்த வரைக்கும் இந்த 24,340க்கு மேலே market இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை கன்சிடர் பண்ணலாம் இன்ட்ராடேவுக்கு. இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே உடச்சிருச்சு அப்படின்னாவே நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் ஸ்டாப் லாஸாக எடுத்து நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படியே மேலே வந்துச்சு அப்படின்னா 480, 520, 560 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் ஓவராலாக மண்டேனுடைய market intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.